கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி தாயின் பிரச்சனை. அந்த அரசு அலுவலகத்தில் வேலையை முடித்து வெளியே வந்தார் கொத்தடிமை. அங்கே ஒரு பெண்ணு உதவி உதவி அப்படின்னு கேட்டா. போமா, மனுஷன் இருக்கிறதுல ஒரு உதவியா அப்படின்னு வெடுக்குன்னு சொன்னார். சொன்னோன்னே அந்த பொண்ணு சொன்னால், உனக்கு ஒன்றுன்னா ஓடி ஓடி வர, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் முடியாதுன்னு சொல்லுற அப்படின்னா. உடனடியாக காலில் உளுந்து வணங்கினார். தாயே நீங்களான்னு. ஒரு பெண் இருக்கா, அவளுக்கு கர்ம கணக்கு பயங்கரமாக சொதப்பலாக இருக்குது. அதனால் அவ மனசில் அன்பு ஊற்றெடுக்கும்படி செய்யணும். அதுக்கு உன்னைய பயன்படுத்தி செய்யணும்னு நான் நினச்சி உன்கிட்ட வந்தால் நீ ரொம்ப பிகி பண்ணிக்கிட்டுற அப்படி சொல்லிட்டா. சொல்லுங்கம்மா, யார் என்ன அப்படின்னு கேட்டார். அது நாளைக்கு உன்னை தேடி ஒருத்தங்க வருவாங்க, அந்நேரம் உனக்கு விவரமெல்லாம் தெரியும், யாரை பார்க்கணும் என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டு. பச்சை புடவைக்காரி மறைஞ்சு போயிட்டான். சரின்னு மறுநாள் ஒரு பெண்ணு தான் பையனை கூட்டிகிட்டு வந்தான். ஐயா ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி அப்படின்னு. என்னோட கணவன் இறந்து போயிட்டார், அவருக்கு அந்த ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டார். அந்த நிறுவனத்திலேருந்து அந்த இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் என் பையனுக்கு வேலை போட்டு கொடுத்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்கு நீங்கள் அப்படின்னு இழுத்தா. அது நிறுவனத்தில் நீங்கள் போய் கேட்க வேண்டியது தானே, இதில் நான் எங்கிட்டு இப்படி வந்தேன் அப்படி சொன்னார். இல்லை, நீங்கள் சொன்னால் கொஞ்சம் கேட்பாங்க, அதனால சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி, நான் முயற்சி பண்ணுறேன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கேட்டார். இப்படி ஒரு பெண்ணு வந்து உதவி கேட்குறாங்க, பையனுக்கு வேலை போட்டு தர சொல்லி கேட்குறாங்க அப்படின்ன உடனே அந்த அம்மா, அந்த நிறுவனத்தோட தலைவி பயங்கரமானவ, அவட்ட யாருமே பேச முடியாது அப்படின்னு, பார்க்கவே முடியாது அவளை அப்படின்னு மணி சொன்னார் ஃப்ரெண்டு. வேணா உனக்கு அப்பாயின்மெண்ட்டு வாங்கி தரேன், உனக்கு சமத்து இருந்தால் போய் பார்த்து பேசிக்கோ அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட்டு வாங்கி கொடுத்துட்டார். சரின்னு நம்ம கொத்தடிமை ஒரு நாள் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த நிறுவனத்துக்கு போனார். தூரையே காரை நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. அடுத்த ஸ்டெப்பு போனால் ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அடுத்த ஸ்டெப்பு போனால் காத்திருக்க வச்சாங்க. அப்புறம் நீங்கள் யார், எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஏது எல்லாம் கேட்டு கேட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் இந்த விமானத்துக்கு ஏறையில் எத்தனை கட்டுப்பாடு இருக்குமோ அதெல்லாம் அது மாதிரி இந்த தலைவியை பார்க்குறதுக்கு அவ்வளவு இது. அப்புறம் அந்த பிஏ வந்து பேசினார். ஒரு மணி நேரம் இவர்கிட்ட தகவல்களை சேகரிக்கார். அதுக்கு பிறகு நீங்கள் தலைவியை பார்க்கலாம் அப்படின்னார். இவனும் போனால், கொத்தடிமை போனார். அந்த தலைவி பார்த்து வேண்டா வெறுப்பா வணக்கம் சொன்னான். சரின்னு இவர் பொறுத்துக்கிட்டார். உங்களை நான் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கேன், நீங்கள் வந்து தொழில் அடிப்படையில் எழுத்து நல்லா எழுதுறீங்க, பிரபலமாக இருக்கீங்க அப்படின்னு அவ சொன்னான். சொன்ன உடனே இவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்துருச்சு. சரி, நம்ம வந்த காரியம் சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு மனசில் நினச்சாரு. நினச்ச உடனே இந்த அப்பாவோட வேலையை மகனுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படின்னு இழுத்த உடனே ஏன் சார் ஒரு குடிகாரனுடைய குடும்பத்துக்காக வக்காலத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இது உங்களுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு ரஃப்பாக பேசினான். முதல்ல வணக்கமும் கடூரமாக தான் வணக்கமும் போட்டிருக்கா, அப்புறம் ரஃப்பாக பேசுகிறான். இவருக்கும் கோபம் வந்துச்சு, ஆனால் மனதை அடக்கிக்கிட்டார். இல்லை, கணவன் இல்லாத பெண்ணு பாவம். அவர் சொன்னால், அவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனான், ஆனாலும் அவனுக்கு உரிய நஷ்ட ஈடு எல்லாம் நாங்கள் கொடுத்துட்டோம். மகனுக்கு வேலை போட்டு கொடுன்னா எப்படி கொடுக்க முடியும்? என்ன கவர்மெண்ட் உத்தியோகமா? இது தனியார் நடத்துகிற உத்தியோகம். மேலும் அவனுக்கு என்ன தகுதி இருக்குது? என்னமோ இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். தகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவன் குடிகாரனுடைய மகன். அதனால் இதுக்காக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களேன்னு கண்ணா பின்னான்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக திட்ட ஆரம்பிச்சுட்டா. திட்ட திட்ட இவனுக்கு வெளியே போம்மா நீயும் உன் வேலையும் சொல்லிட்டு வெளியே வரணும்னு துடிக்குது. அதே சமயம் பச்சை புடவைக்காரி நம்மளை அனுப்பியிருக்கா, அது காரியத்தை சாதிக்கலைன்னா பேசாம இங்கேயே மரணிச்சிடணும். அதுக்காக மரணமே வந்தால் கூட பரவாயில்ல, காரியத்தை சாதிக்கணும்னு கட்டுப்பாடோடு இருந்தார். அப்போது இல்லை, கருணை அடிப்படையில் வேலை போட்டு கொடுத்த அந்த குடும்பம் நல்லா இருக்கும்ல சொன்னார். கருணை காட்டுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னான். அப்போது அவர் சொல்கிறாரு, ஒரு பாயிண்ட் சொன்னார். அதாவது தகுதியை பார்த்து வேலையை கொடுத்து கருணை அடிப்படையில் வேலை கொடுத்தா அது கருணைக்கு ஈடாகாது. தகுதியை பார்த்து கருணை அடிப்படையில் வேலை கொடுத்தா அது கருணை ஆகாது. உண்மையிலேயே மனசுலேருந்து எழும்பி அந்த கருணை அடிப்படையில் நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா அதுதான் கருணை அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஒரு பாயிண்ட்டு அவன் மனசில் பதிஞ்சிருச்சு. அது வரைக்கும் இருந்த அந்த தலைவியோட குணம் எல்லாம் மாறி அந்த ஒரு துளி நேரத்தில் சாந்தமாயிருச்சு. சரி சார் உட்காருங்க, எழும்பிட்டார். சொல்லிட்டு கோபத்திலேயே எழும்புனார். அந்த ஒரு பாயிண்டில் அவன் மனசு மாதிரி உட்காருங்க சார் அப்படின்னா பணிஞ்சிட்டான். பணிஞ்சிட்டு நீங்கள் சொல்கிறபடி நான் அவனுக்கு வேலை போட்டு கொடுக்குறேன் சொன்னான். அப்போ இவர் சொல்கிறாரு, 10,000 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, இதில் இந்த ஒருத்தனுக்கு வேலை கொடுத்தா நீங்கள் இதை என்ன குறைஞ்சா போயிடுவீங்க, உங்கள் கர்ம கணக்கு சால்வ் ஆகும் அப்படின்னு சொன்னார். சரி சார், 40,000 மாதம் 40,000 சம்பளத்தில் அவனை வேலைக்கு சேர்த்துக்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை அப்படின்னு சொன்னால் என்ன நிபந்தனை கேட்டார். மாதந்தோறும் ஒரு நாளைக்கு நீங்கள் என்னை பார்க்க வரணும், பச்சை புடவைக்காரியை பற்றி என்கிட்ட பேசணும், நான் அதை கேட்கணும், அதுக்கு நீங்கள் எவ்வளவு பில்லு போட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னா. அப்போ இவருக்கு சாந்தமாயிருச்சு. நீங்கள் பச்சை புடவைக்காரியை பற்றி பேசுகிறதுக்கு ஓகே தான், அதுக்காக பில்லெல்லாம் போடணும்னு கிடையாது, நீங்கள் செஞ்ச உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிட்டார். வெளியே ஒரு பெண்ணு சிரிச்சுக்கிட்டு குறும்பு சிரிப்போட வெற்றிகரமாக சாதிச்சிட்ட அப்படின்னு சொன்னான். நான் எங்கே சாதித்தேன், என்னையே தான் நீங்கள் சோதிச்சிருக்கீங்க, அவளுக்கு சோதனை கிடையாது, இது எனக்காக நீங்கள் இத்தனை சோதனையை நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். உடனே பச்சை புடவைக்காரி மறைஞ்சு போயிட்டான். அந்த தலைவிக்கு சொதப்பலாக இருந்த கர்ம கணக்கை சீர் செய்கிறாரு. அந்த கர்ம கணக்கை சீர் செய்யலைன்னா அவங்க குடும்பத்திலிருந்து யாராச்சும் இறந்து போயிடுவாங்கன்னு இருக்கா கர்ம கணக்கு. அதுக்காகத்தான் அவ மனசில் அன்புங்கிற ஊற்று எடுக்கும்படி இவர் செயல்பட்டிருக்காரு. அப்போ கர்ம கணக்கு சால்வ் ஆயிடுச்சு. இதுதான் கதை. நன்றி நேயர்களே.